வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி கீரை கூட்டு, சிறுக்கீரை கூட்டு செய்து காட்டுகிறேன். இந்த கீரை கூட்டு பருப்பு போட்டு செய்வது. இதுவும் உடம்புக்கு மிகவும் நல்லது. இதை செய் செய்வதை பார்ப்போம். சிறுகீரை கூட்டுக்கு பருப்பு ஒரு வீசம்படி வேக வைத்து வைத்து கொள்ளவும். இதை நன்றாக வே வேக வைத்து ரெடியாக இருக்கி இருக்கிறது. இப்பொழுது அடுப்பை ஆன் செய்துவிட்டு வடை சட்டியை அடுப்பில் போட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகு, உளுந்தம்பருப்பு இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். கூட ஒரு வரமிளகாய் வரமிளகாய் ஒன்று போட்டுக்கொள்ளலாம். இது நன்றாக செவக்கும்படி வறுத்து கொண்டு நம்ம வெங்காயம் இரண்டு வெங்க பெரிய வெங்காயத்தில் இரண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வைத்துள்ளேன். அதையும் போட்டு இது வதக்கி கொள்ளலாம். தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக பொடியாக நறுக்கி இருக்கிறேன். அதையும் இதில் போட்டு வதக்கி கொள்ளலாம். கீரை ஆய்ந்து அலசிவிட்டு பொடியாக நறுக்கி வைத்திருக்கிறேன் சிறுகீரையை. இதை வந்து அப்படியே பருப்பில் சேர்த்து விடலாம். இது கடுகு நன்றாக பொரிந்து விட்டது. வெங்காயம் சேர்த்துக்கொள்ளலாம். வெங்காயம் நன்றாக வதங்கும்படி செய்தால் நன்றாக ருசியாக இருக்கும். இதிலேயே உப்பு போட்டு விட்டோம்னா வெங்காயம் வதங்குவதற்கும் சரியாக இருக்கும். இது தக்காளி இதை தான் இந்த ப க எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நம்ம வதக்கி உப் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வதக்கி நல்லா வ நல்லா வதக்கி ஒரு டப்பாவில் எடுத்து வைத்து கொண்டால், ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டோம்னால் சாம்பாருக்கு வேணாலும் ஒரு கரண்டி போட்டுக்கலாம், கூட்டுக்கு வேணாலும் ஒரு கரண்டி போட்டுக்கலாம். இது ஒரு நாலு நாளைக்கு வச்சுக்கலாம். இதுக்கு தனியாக நம்ம வெங்காயம் நறுக்கி தக்காளி நறுக்கி ஒவ்வொரு நாளும் இந்த வேலை உங்களுக்கு குறையும். வேலைக்கு போவதோ இல்லை குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக கட் கட்டி கொடுப்பதற்குன்னா இந்த மாதிரி நம்ம செய்து வைத்து கொள்வதனால் நல்லா ஒரு கிலோவுக்கு தக்காளி வெங்காயம் வாங்கி வதக்கி நல்லா வள வதக்கிடணும். அதை வந்து நீங்கள் தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு குருமா மாதிரி வச்சு தொட்டுக்கலாம். குருமா அதில் அரைச்சதை பாதியை போட்டு குருமா டக்குன்னு வச்சிடலாம். அது மாதிரி எல்லா இதுக்கும் வந்து அந்த டிஷ்ஷை செஞ்சு வைத்துக்கொண்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடன் பகிர்கிறேன். வெங்காயம் நன்றாக வதங்கிவிட்டது. இந்த கலவையை இதில் இந்த கூட்டில் கொட்டி விடுவோம். தேங்காயை ரெண்டு பத்து ரெண்டு பத்தை தேங்காயை இந்த மாதிரி நைஸாக அரைத்து வைத்துக்கொள்ளலாம். இதில் அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைத்து கொள்ளலாம். இந்த தேங்காயை அரைத்த விழுதை இதில் சேர்த்து கொள்ளலாம். இந்த சிறுகீரைக்கு உப்பு அதிகமாக போடக்கூடாது. அது உப்பு நிறையா அந்த கீரையிலேயே உப்பு தன்மை கொஞ்சம் இருக்கும். அதனால் உப்பு அதிகமாக போடக்கூடாது. மோஷன் போகாதவர்களுக்கு, மாசமாக இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த சிறுகீரை மிகவும் நல்லது. நீர் போகாதவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த கீரையை இந்த மாதிரி கூட்டு மாதிரியும் செய்து கொடுக்கலாம். இந்த கீரை மட்டும் தனியாக வேக வைத்து தயிர் பச்சடியாக செஞ்சு அரைத்து தயிர் தயிரில் கலந்து தயிர் பச்சடியாக செய்யலாம். சிறு சிறுகீரை தயிர் பச்சடி. அதுக்கு அதுக்கப்புறம் இந்த கீரையை குக்கரில் வே தனியாக வேக போட்டு உப்பு போட்டு வெள்ளை பூண்டு நாலு பூ பூண்டு போட்டு அதை சட்னி மாதிரி அரைத்து அதை சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். மிகவும் நன்றாக இருக்கும். நல்ல நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சாப்பிட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதற்கு பருப்பு தேங்காய் எதுவுமே போட வேண்டியதில்லை. அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த கூட்டு வந்து இன்றைக்கி இந்த மாதிரி இதை செஞ்சு இதுக்கு அப்பளம், அப்பளப்பூவு, அப்பளம் எது வேணாலும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும்.
உப்பு மட்டும் கம்மியாக போட வேண்டும். இது இப்படி மூடி வச்சு ஒரு விசில் விட்டால் போதும். காயை கீரை நல்லா வெந்துடும். ரொம்ப அழியவும் வேகக்கூடாது. வணக்கம். நீங்கள் செய்த சிறுகீரை கூட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீரை கூட்டு ரெடி ஆகிவிட்டது. இந்த மாதிரி தான் இருக்கும். அதுதான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொள்ள நல்லாயிருக்கும். சாம்பார் திக்னஸ் இல்லாமல், சாம்பார் தண்ணி இல்லாமல் கூட்டு மாதிரி நல்லா எடுத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் பிகினர்ஸ் செய்யும்போது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சு, இல்லை கீரையை அள்ளி போடும்போது அதிலே தண்ணி இருந்தது, அந்த மாதிரி ஏதாவது தண்ணி கூட போயிடுச்சுன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டு கரைச்சி லேசாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த கூட்டில் ஊற்றி விட்டு ரெண்டு கலர் கிளறி விடவும். அப்போது உங்களுக்கு தண்ணி பூரா இழுத்துக்கும். கூட்டு செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டா அந்த மாதிரி நம்ம அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ எது இருக்கோ அதை கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டு அதை லேசாக தண்ணி ஊற்றி கரைக்கணும். தூளை அப்படியே போடக்கூடாது. அப்படியே போட்டால் அங்கங்கே கட்டி கட்டியாக வரும். இந்த மாதிரி கரைத்து ஊற்றுனிங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் இழுத்து இது கெட்டித்தன்மைக்கு வந்துவிடும். இதற்கு இந்த அப்பளப்பூவை தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. கூட்டு செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.